கை கால வணக்கம். வணக்கம். நாடு நலமுறை, நாட்டு மக்கள் வளமறை, சீர சிறப்பமாக இந்த மனித நாட்டை மணி சக்கர மன்னர்கள் பயிரோண்டி நீதி நேர்மை தவறாமல் ஆட்சி. நாட்டு மக்களுக்கு ஏதாவது குறையில்லாமல் கண் எப்படி இமை காக்கிறதோ அப்படி காத்து வருகிறார் நாட்டு மக்கள். நாட்டு மக்கள் குறை என்று என்னுடைய மனம் காக்கிறது. இருக்கும் பொழுது எனக்கும் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த பிறகு இரண்டு வயது செல்வங்கள் பிறந்தார்கள். ஒரு பெண் குழந்தை, ஆண் குழந்தை. ஆண் மகனுக்கு எகிலரசன், எகிலரசன். பெண் குழந்தைக்கு ஆவதி என்று பெயர். ஆனால் என் உடன்பிறந்த ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை திருமணம் செய்து ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தைக்கு எகிலரசன் என்று பெயர் சூட்டினார். இருந்தாலும் என்னுடைய மகன் சட்ட கல்லூரி வளர்த்துக் கொண்டிருக்கிறான். என்னுடைய மகன், என் தங்கை மகளும் என்னுடைய மகளும் கல்லூரி வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் மகளை பார்க்கணும், மகனை பார்க்கணும். இதுக்கு முன்ன காவலை பார்க்கணும். யாருங்க?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே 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 வாழ்கவே.
ஒரு
அங்கிருந்து வந்தாருன்னா இங்கிருந்து மன்னர் போனா கேட்பாங்க, கேட்பாங்க. என்ன வந்த? டேய், மாலை யாருக்கு போனா?
மன்னருக்கு ஏன் போட்டேன்னா இப்ப மாலையில அடியில பாம்பு வைக்கிறாங்க.
என்ன போட? ஐயா,
மாலைக்கு அடியில அந்த மாலை அவருக்கு போட்டு அதை போட்டு உடனே வெட்டி செதிரிட்டா நாட்டை யார் ஆடுறது? அதனால உனக்கு போட்டேன், நீ வெட்டி செதுனாலும் பரவாயில்லை.
நான் இது
வண்டி நாங்க மாட்டோம். என்ன இது? இது முதல்ல நான் பாத்துக்கிறேன். நான் வாங்க, நான் வாங்க.
டேய், என்னடா என் மேல அவ்வளவு கோவம் உனக்கு?
உன் மேல எனக்கு என்ன கோபம் எஜமா? உன்னை இங்க வச்சுக்கிறேன் எஜமா.
நீ எங்கேயும் வைக்காத. மாலைங்க
மாலை உனக்கு போடல, மாலை உனக்கு போடலையா?
மாலை எங்கடா? ஏன் போடல? ஏன் போடல? ஏன் போடல? ஏன் போடல?
மரியாதை கேட்டு வாங்க கூடாது,
டேய், என்னது எப்படி சொல்லு?
மரியாதை கேட்டு வாங்க, தானா வர்ற மரியாதை.
எப்படி என்ன எப்படி ஒண்ணுமே புரியல எனக்கு.
மாலை இடம் மாறி போச்சு விட்டுரு.
ஏன்
ஏன்னா அந்த மாலை உனக்கு போட்டுன்னு வச்சுக்க, நீ செத்துருவ.
யார் நான் டேய், சரி அதை விடு. ஏன்டா காலதாமதம்? ஏன்டா காலதாமதம்?
சரி சரி, உள்ள யாரு?
எல்லாம் சரி விளையாடுறாங்க, யாரும் போதில்லை.
நம்ம உள்ள யாரு? கவனிங்க. நீங்கள் நீங்கள் நீங்கள்.
சரி, ஏன்டா காலதாமதம்?
சரி, கேள்வி யாரு கேட்கணும்?
நான் கேட்கணும், நீ சொல்லணும்.
பதில் யார் சொல்லணும்? அப்ப கேளு.
எக்கா ஏண்டா இப்ப கேட்டா?
என்ன கேட்கணும்?
ஏன்டா காலதாமதம்?
கேள்வி யாரு கேட்கணும்?
நான் கேட்கணும், நீ சொல்லணும்.
பதில் யார் சொல்லணும்? கேளு.
என்ன கேட்டு தானே சொல்லு. ஏன்டா காலதாமதம்?
கேள்வி யாரு கேட்கணும்?
நான் கேட்கணும், நீ சொல்லணும்.
பதில் யார் சொல்லணும்? அப்ப கேளு.
டேய், ஏன்டா காலதாமதா?
நான் செவடு, நான் செவடாயா?
நான் கேட்கணும். செவன் செவன்.
நான் செவடுனா நான் சும்மா காது கிட்டுறாரு.
ஆமா, சொல்லு. ஏன்டா காலதாமதம்
நிஜமா எத்தனை தலைமுறையா இந்த அரசாங்கத்தை வேலை செய்யறோம்?
சொல்லு. டேய், உன் தாத்தா வேலை செய்தாரு, உப்பா வேலை செய்தாங்க, அடுத்த நீ செய்யற, அது பிறகு உன் மகன் செய்யணும்.
ம் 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 இல்ல எனக்கு பசங்களே எஜமா.
ஏன் ஏன்டா இப்படிலாம் என்கிட்ட சொல்ல?
என்ன சொன்ன எனக்கு புள்ள கொடுப்பேன் நீ எப்படி?
டேய், அறிவு கட்டணும் புத்திதான் உனக்கு. நல்லா ஒரு ஹாஸ்பிட்டல் போய் பாக்குறடா.
எல்லா ஹாஸ்பிட்டலும் மாத்திட்டேன், எல்லா மருத்துவரும் மாத்திட்டேன், சித்த வைத்தியம் மாத்திட்டேன்.
பாத்துட்ட நல்லா
என் பொண்டாட்டிக்கு பசங்க இல்லை, என் பொண்டாட்டிக்கு தான் இல்லையே. இந்த கரமாத்த வயிற்றுல ரெண்டு பசங்க போட்டு
அறிவுக்குதா உனக்கு, புத்திக்கிறா உனக்கு? உன் சம்சாரம் தானே பிறக்கும்.
வேலை பாரு. ஏன் புள்ளையார் முடியாது இல்ல?
என்னடா ஏண்டா அவர் பிள்ளைய தொப்ப ஏறா அவருக்கு?
தப்பு.
ஆமா, அவர் கிடையாது.
அப்ப அவர் முடியாது இல்லையா? அதனால எனக்கு ஒரு வஞ்சனமாகி போச்சு.
சரி,
அதனால சின்ன மேல ஓரமா உக்காந்து இருந்தேன். ஒரு பெரியவர் வந்தாரு. என்னடா பையா உக்காந்துங்கிறேன்னாரு. பசங்களே இல்லை நைனா, ரொம்ப வருத்தமா இருக்குது எனக்கே, முன்னாடி அடிக்கடிக்கு சண்டை வருது அப்படின்னு.
சரி, சண்டை வருது. சரி, என்ன செய்யறாரு?
அவர் என்ன பண்ணாரு, இதுக்கு ஏன்டா நீ கவலைப்படுற, எதனா பராத்தனை இருக்கும், நீ எதனா பராத்தனை பராத்திக்கிறாரு. எங்க அப்பா பராத்திக்கிறாரா, நாங்க குடும்பத்தோட திருப்பதிக்கு வரோம் அப்படின்னு பராத்திக்கிறாரா.
என்ன திருப்பதிக்கு வரும். சரி,
அவர் பராத்திக்கிற 3 மாசத்துல பட்டுன்னு வந்து பொட்டுன்னு செத்துட்டாரு.
ஆமாவா?
செத்துருக்கிறாரு. அந்த பராத்தனை அப்படியே நின்று போச்சு.
பாவடா.
அது எனக்கு வந்து அடிச்சு போச்சு. நான் என்ன பண்றது என்ன பண்றது?
என்ன செய்த?
உடனே பராத்திக்கு பிறகு என்ன பண்ண பராத்தி சொன்னார். என்ன பராத்தி திருப்பதி ஏழுமலையானே,
என்ன? சரி,
ஆனா பெண்ண குழந்தை பிறந்தா அந்த குழந்தை பிறந்து நடக்க தருவாயில் இருக்கும் பொழுது நடந்தே திருப்பதிக்கு கூட்டிட்டு வந்து என்ன
பிறந்தா புத்திக்கிறா உனக்கு. குழந்தையோட போய் நடக்க வச்சுட்டு போவ வராத்திர.
பராத்தனை நடந்தே திருப்பதிக்கு கூட்டிட்டு வந்து உன் சன்னிதான பெரிய உண்டி, அந்த உண்டியை 7 சுத்து சுத்தி 7 சுத்து சுத்தி குழந்தை குழந்தை கையால உண்டி இருக்கிற பணத்தை மாறிக்கிட்டு வந்துடுறேன்.
ஓஹோ, சரி. எட்டு ஏழு சரிடா. டேய் டேய், எல்லாம் உண்டியில் தானே போட்டு வருவாங்க. அப்பளம் கூட எவ்வளவு உஷாரு பாரு. அங்கிருந்து உண்டியிலிருந்து மொத்தத்தையும் வந்துருங்க. ஏய், நல்ல பசங்க நீங்க.
கடாத்துக்கிறப்பா கடாத்துக்கிற அந்த ஆண்டவன்
கலாச்சினியா? ஏய் அவன் தான் கலாச்சில.
கடாசத்துல அழகான ரெண்டு ஆம்பளை பசங்க,
என்னடா சொல்ற? சந்தோஷம் தான். நல்லா நல்லா
ரெண்டு ஆம்பளை பசங்க பிறந்தாங்க.
சரிடா, சந்தோஷமாயிடுச்சு.
என் பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னை கூப்பிடுறா, மாமா மாமா இங்கிருந்து போய் ஐயர் வீட்டுக்கு போயிட்டு ஜாதகம் பார்த்துக்கிட்டு பேர் வச்சிருவான்றான்.
என்னண்ணே? என்ன? சரி.
இங்கிருந்து நர்சி பேர் வீட்டுக்கு ஓடுறேன்.
ஏய் நரசிம்மா ஏரி.
நர்சி பேர்
ஏய் கொடி நரசிம்ம அவரு.
நர்சி பேர் வீட்டுக்கு ஓடுறேன்.
சரி.
இங்கிருந்து போய் சாமி எங்க பசங்க பிறந்துட்டாங்க, ஜாதகம் எழுதணும், பேர் வைக்கணும்னு.
ஏ ஆஹா ஆ
தாத்தா கொஞ்ச நேரம் இருந்தாரு. அப்படியே ஏற்ற பிறந்தாரு. ஜாதகம் அருமையா இருந்துச்சு. என்ன தள்ளி விட்டா ஜாதகம் அருமையா இருந்தது.
ஆ
பசங்க டேய் டேய்
ஏய் அவங்க கத்துறாங்க சாரி.
சைலண்ட். பசங்க வளர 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 மேல போயிடுவானுங்க, மேல் படிப்புக்கு.
ஆ எங்க போயிடுவாங்க? டேய் மேல் படிப்புக்கு.
அது முடிஞ்சு போச்சு.
சரிடா.
சுவாமி பசங்களுக்கு பேர் வைக்கணும், அருமையான பேர் கம்ப்யூட்டருங்க, நல்ல பேருங்க.
ஆ என்ன பேரு? ஆ
இந்த தமிழ்நாட்டில் யாருமே அந்த மாதிரி பேர் வச்சிருக்க மாட்டாங்க.
ஆ என்னடா பேரு வச்சாங்க?
அந்த மாதிரி பேர் வச்சுட்டாங்க. அந்த பெரிய பையன் பேரு நீ லூசு.
ஆ யாரு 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 யார் யாரு
பையன் கம்ப்யூட்டர்ல வந்து
என்னடா பேரு? டேய் தமிழ்நாட்டுல யாருமே வச்சிருக்க மாட்டாங்க அந்த பேரு.
அந்த பேர் வச்சுட்டாங்க. பெரிய பையன் பேரு நீ லூசு, சின்ன பையன் பேரு நான் லூசு.
சரி, ஏதோ ஒன்று போ. சரி சரிடா.
சரி, பசங்க நல்லா வாழ்ந்து ஆளாயிட்டாருங்க.
ஆ ஆ
பெரிய பையன் கடைக்கு போய் வரனா போய் வரான்.
போயிடலாம். ஆ ஆ எதுக்கு?
ஒரு 150 ரூபாய் கொடுத்தேன். கடைக்கு போய் வரேன் ராஜா, ஏன்னா ராத்திரிலாம் ஏறி ஏறி இறங்குறேன், கால் வலிக்குது, நான் கொஞ்ச நேரம் சுத்தாடி விட்டு படுக்கிறேன், நீ போய் கடைக்கு போய் வரேன்.
என்ன வேணும்? ஆடா பாவி, ஏண்டா போன தலை குத்த அனுப்புறது? அது என்னடா பழக்காது?
அவங்கதான் இப்பதான் கொடுத்தா சாப்பிட்டு கடைசியா தான் எனக்கு ஒதிப்பான்.
ஆ தலையே.
போயிட்டான்.
சரி.
பெரிய பையன் கடைக்கு போய்க்கிறானே, அவன் பேர் என்ன?
ஆ நீலூசே.
பெரிய பையன்
கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஆ நீலூசே.
கடைக்கு போய் அவன் பேர் என்ன? அப்ப சின்ன பையன் பாரு,
டேய் இது தெரியாதா எனக்கு?
என்ன
ஏடா அப்புறம் சொல்றேன். நான் லூசே, நான் லூசே.
என்னங்க அட லூசு விட்டாலும் மாட்டிக்க மாட்டோம். எட்டு வாடா பாரு, நீ லூசு நான் லூசு.
அடா பாவி. ஏண்டா ஏண்டா கால் கேட்டா உங்க மனிதன் சொல்றீங்க? நான் யாரு?
நீ யாருக்கு சொல்லலாம்? நீ நாட்டு மன்னன்.
டேய் இந்த மனித நாட்டை மனிதங்கிற மனிதன் நடுவில் கோயில உங்களுக்கு டேய் எப்படி சொல்லலாம்?
என்ன சொல்ற? எப்படி சொல்லலாம்?
சரிதாங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லணும்.
சரி
புரியுதா? டேய் மனிதங்கிற மனித பெயரோடு நீதி நேர்மை தவறாமல் ஆட்சி நாட்டு மக்கள் ஏதாவது குறை இருக்குதா?
என்ன சொன்ன?
முதல்ல பேசுதான். ஆ என்ன அர்த்தம் அது?
சரி சரி, யாரும் குறையை காண முடியாது.
டேய் இருந்தாலும் எனக்கு திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த பிறகு இரண்டு மகன் செல்வங்கள் பிறந்தார்கள். ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை.
ஆண் குழந்தை
ஆண் மகனுக்கு எழிலரசன் எழிலரசன் பெயர் சொல்றேன். பெண் குழந்தைக்கு ஆனந்தி என்று பெயர் சொல்றேன். ஆனந்தி. ஒரே தங்கை ஒவ்வொரு தங்கை திருமணம் செய்து கொடுத்தேன். ஒரு பெண் குழந்தை பிறந்தது. பெண் குழந்தைக்கு எழிலரசன் என்று பெயர் சொல்றேன்.
எழிலரசி.
ஆனால் என் தங்கை இறந்து விட்டால் என்னுடைய மனைவி இறந்து விட்டார்.
போட்ட விடு, முடிஞ்சு போய் சேர்ந்துட்டாங்க.
எனக்கு மாடு என்னுடைய மகன் என்ன இருக்கான்?
எங்க?
சட்ட கலந்து படித்துக் கொண்டிருக்கிறான்.
ஆஹா,
என்னுடைய மகனும் என்னுடைய தங்கை மகனும் கலை கல்வி படித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
படிக்கிறாங்க.
இருந்தாலும் தளபதி பார்க்கணும்.
தளபதி.